சிவபெருமானின் வழிபாட்டுல வில்வ இலைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த இலைக்குள்ள ஒரு பெரிய கதையே ஒளிஞ்சிருக்கு. வாங்க பார்க்கலாம். காலம் காலமா சொல்லப்படுற ஒரு புராணக் கதைப்படி ஒரு முறை அன்னை பார்வதி தேவி மந்தராசல மலையில தவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களோட நெத்தியில இருந்து ஒரு துளி வியர்வை அப்படியே தரையில விழுது. பார்க்கறதுக்கு சாதாரண ஒரு வியர்வை துளி மாதிரி தெரிஞ்சாலும் அது பார்வதி தேவியோட அம்சம் இல்லையா? அந்த துளி தரையில விழுந்த அடுத்த நிமிஷமே அந்த இடத்துல இருந்து ஒரு அழகான மரம் முளைச்சு வருது. அதுதான் நாம இன்னைக்கு பார்க்கிற புனிதமான வில்வ மரம். ஆச்சரியம் என்னன்னா, இந்த வில்வ மரத்தோட வேர்ல கிரிஜாதேவியும் கிளையில மகேஸ்வரியும் இலைகள்ல பார்வதியும் குடியிருக்கிறதா சொல்லப்படுது. சுருக்கமா சொல்லப்போனா வில்வ மரம் முழுவதுமே அன்னை பார்வதி தேவியோட வடிவம்தான். சிவபெருமானுக்கு தன் மனைவி பார்வதி மேல் இருக்கிற அளவு கடந்த அன்பால அவரோட அம்சமான இந்த வில்வ இலையை யார் அர்ப்பணிச்சாலும் அவர் மனமுருகி போயிடுறாரு. இதனாலதான் மத்த பூக்களை விட வில்வ இலையால அர்ச்சனை பண்ணும்போது சிவன் சீக்கிரமே பக்தர்களுக்கு அருள் செய்றார். அடுத்த முறை நீங்க சிவன் கோவிலுக்கு போகும்போது இந்த நினைவோட வில்வ இலைய கொடுங்க. அந்த எம்பெருமான் உங்க மனசுல நினைச்சதை கண்டிப்பா நடத்தி வைப்பாரு. இந்த ரகசியம் இப்பதான் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்ல ஒரு ஓம் நமச்சிவாய் போடுங்க. நன்றி, வணக்கம்.